ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி வந்து தேங்காய் இல்லாமலே டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு வெங்காயத்தை சின்ன சின்னதாக இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு மூணு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கிய வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கின உடனே மிக்சி சாரில் சேர்த்துட்டு பொட்டுக்கடலை, மல்லி இலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிருங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் கடுகு உளுந்து, ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்து பொன்னிறமாக வதக்கிக்கிடலாம். அரைச்சி வச்சுருந்த சட்னியோட இந்த தாளிப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அவ்வளவுதான், தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு சாப்பிடலாம். ஏன்னா தேங்காய் போடலை, கெட்டு போகாது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.